வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து கருட பஞ்சமி, நம்மளுடைய வாராகிக்கான ஒரு நிறைந்த ஒரு அருளாசி தரக்கூடிய பஞ்சமி நாளும். இன்னைக்கு நம்மளுடைய வேண்டுதல் கடிதம் வந்து ஸ்ரீ நாகபுரம் டிவி சேனலில் ஒளிபரப்பாக போகுது இன்று மாலை ஐந்து மணிக்கு. அதாவது ஏன் Ungal Amma சேனலில் வரல அப்படின்னு யோசிப்பீங்க. சில விஷயங்கள் இருக்குது, அதை வந்து நான் லைவில் நேரலையில் நான் சொல்கிறேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி ஆறரை இருக்கும் நான் வீடியோ பதிவு பண்ணும்போது. இப்போவே உங்களுடைய கடிதங்கள் எழுதப்பட்டு அம்மாவினுடைய பாதத்தில் கொண்டு போய் அந்த புக்கை வச்சுட்டு தான் வழிபாட்டை முடிச்சுட்டு நான் வந்திருக்கேன். இனிமேல் வந்து நீங்கள் கடிதம் வரக்கூடாது. ஏன்னா இப்போவே வந்து ஒரு பத்து இருபது கடிதத்துக்கு மேலே நீங்கள் அனுப்பிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு கடிதங்கள் அனுப்பினால் எழுதப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் கடிதங்கள் எழுத வேண்டாம் இன்னைக்கு, அதாவது பஞ்சமி அன்று. நான் உங்களுக்கு ரெண்டு தினங்கள் கொடுத்தேன் இல்லையா? சரி, அம்மா பாதத்தில் உங்களுடைய வேண்டுதல்கள் எழுதி வச்சிருக்கேன் இல்லையா, அந்த வேண்டுதல்களை இன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு Ungal Amma சேனலில் நேரலை வராது. அப்புறம் Ungal Amma சேனலில் வரல அப்படின்னுட்டு வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து நீங்கள் இன்னைக்கு நேரலை பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்பீங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த ஒரு தகவல். இன்னைக்கு வாராகியினுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கணும். அம்மாவினுடைய அருளாசிகள் எல்லா மக்களுக்கும் நிறைந்து கிடைக்கணும் என்பதற்கான என்னுடைய பெரும் முயற்சி ஓரளவுக்கு வெற்றி பெற்றுக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் வெற்றி பெறும். எல்லா மூலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பலமாக வாராகியினுடைய அருளாசி நிறைந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு பலமாக அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக என் அம்மா இருக்காங்க பார்த்துப்பாங்கன்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வாராகி முதன்மை இடத்துல இருப்பாங்க. இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.